ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது போல் இருக்குது. சரி, இன்றைக்கி எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம். எங்கே வந்து போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கண்காட்சிக்கு தான் போயிட்டுருக்கோம். பசங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை கண்காட்சிக்கு உள்ள டிக்கெட்டை வந்து கொடுத்துட்டாங்க. பசங்களுக்கு ஃப்ரீன்ட்டு விடவே இல்லை, ஒரு புடிவாதமாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. சரி அழைச்சிட்டு போகலான்னு ஈவினிங் போல் தான் அழைச்சிட்டு வந்திருந்தோம். பசங்களுக்கு வந்து டிக்கெட்டுங்கிறதால உள்ள என்ட்ரி மட்டும் ஃப்ரீ. பாக்கி எல்லாருக்கும் 40 ரூபா வந்து டிக்கெட் வந்து போட்டிருந்தாங்க என்ட்ரிக்கு. உள்ளே வந்து தனித்தனியாக வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேட் வந்து போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் பொருள் கண்காட்சியுமே போட்டிருந்தாங்க. வாங்க என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துட்டே போகலாமா?
சாரியில், வாலில், கிளாத்தில் வர 100 ரூபா, 200 ரூபா இருக்கும். மாதிரி வேணா போதும். அடிச்சு பாருங்க, அழியாத மேடம். ரெண்டு பென் இருக்கு, போர்டு இருக்கு, ஸ்கெட்ச் இருக்கு. 200 ரூவா, இங்கே 100 ரூபாமா. படிச்சு பாருங்க, படிச்சு பாருங்க. ரெண்டு பேருக்கு 100 ரூபா. ரெண்டு செட் இருக்குமா? 100மா, 100 ரூபாமா. இப்படி வச்சு இப்படி ஊதணுமா? ஆமாம் சார், ஊதுனா போதும். மாதிரி வேணா போதும். அழியாது கலப்பு. அடிச்சு பாருங்க, அழியாது கலப்பு.
ஒயிட் ஷர்ட்
கரை கரை.
அங்க பாரு, செயின் இருக்கு பாரு வீட்ல போல.
எங்கே இருக்கு?
டெம்பர் கிளாஸ் சேர்த்து வாங்கிக்கோ. ரெண்டு பேர்.
அது அண்ணன். வாங்க வாங்க. ஆ
8 வாழையும் வரும். சரி, 8 தான் வருமா?
இதில் என்ன பெண்ணா இருக்கு?
மேடம், ஒருத்தர் நின்னா எல்லாரும் நிற்கிறாங்களா? எல்லாரும் இங்க வந்துடுறாங்க, எனக்கு இதாக இருக்கு. சொல்லிடுறேங்க.
இது வாங்கிக்குமா?
இங்கே என்ன இருக்கு? நீங்கள் தான். இதில் ரெண்டு பசங்களும் தனியாக தான் வந்து போனாங்க. பெரிய ரத்னத்தில் போகணுன்னு தம்பி சொன்னால் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, தனியாக விடையும் பயமாக இருந்துச்சு. அதனால் இதில் மட்டும் இது பண்ணிவிட்டு இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிட்டு நாங்களும் ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். Thank you, bye friends, thanks for வாட்சிங்.